Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruppur மாவட்டம் இடுவாய் கிராமத்தில் குப்பை கிடங்கு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ்குமார், இந்த இடுவாய் கிராம மக்கள் எதற்காக போராட்டம் மேற்கொண்டிருக்கின்றனர்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சுரேஷ்குமார்.
வணக்கம் திவ்யா. திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தளவில் 60 வார்டுகள் இருக்கின்றன. 60 வார்டுகளிலும் நாள் ஒன்றுக்கு 800 டன் குப்பை சேகரமாகி வருகிறது. ஆனால் இந்த குப்பைகளை திடக்கழிவு மேலாண்மை செய்யும் அளவிற்கு திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தளவில் எந்த வகை ஏற்பாடுகளும் இதுவரை செய்யாமல் ஒரு திட்டம் தீட்டாமலே இருந்து வருகிறது என்றே சொல்ல வேண்டும். வழக்கமாக அங்கு இருக்கின்ற பாறை குழிகளுக்குள் இந்த குப்பைகள் கொட்டப்பட்டு நிரப்பப்படுவதே வழக்கமாக கொண்டு வருகின்றனர். இதே போல மாநகர பகுதியில் இருந்த நூற்றுக்கணக்கான பாறை குழிக்குள் மாநகராட்சியால் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்பட்டு அந்த பாறை குழிகளுடைய எண்ணிக்கையை குறைந்து விட்டன. அந்த நிலையில் இப்போ இருக்கின்ற குப்பைகளை சேகரிக்க திடக்கழிவு மேலாண்மை செய்ய முடியாமல் மாநகராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. இதற்காக வெவ்வேறு பகுதிகளில் குப்பைகளை கொட்டுவதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் அவ்வப்போது கொண்டு வருவதும் அதற்கு எதிராக பொதுமக்கள் போராடுவதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தான் இடுவாய் கிராமத்திற்கு அருகே சுமார் 7.20 ஏக்கர் இடம் அருகே சின்ன காளிப்பாளையம் கிராமத்தில் குப்பை கொட்டுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இங்கும் குப்பை கொட்டுவதற்கு இடுவாய் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இடுவாய் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்திலும் இங்கு குப்பைகள் கொட்டக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இருப்பினும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் குப்பைகளை கொட்ட ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு இடத்தை சுத்தம் செய்யும் பணி மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து தீர்மானத்தை நிறைவேற்றி இங்கு குப்பை கொட்டுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதனால் இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பொதுமக்கள் அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று காலை முதலே இடுவாய் ஊராட்சி, வேலம்பாளையம் ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 700க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தங்களது வீடுகளில் வளர்க்கும் மாடுகளையும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்தும் பொருட்டு அழைத்து வந்துள்ளனர். இந்த பகுதியில் குப்பைகளை கொட்டினால் இடுவாய் கிராமத்தை சுற்றியுள்ள சின்னக்காளிப்பாளையம், ஆட்டையம்பாளையம், இடுவாய், சீரானம்பாளையம் கிராம மக்கள் 20,000க்கும் மேற்பட்டவர்கள் மற்றும் அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வாங்கிய 2000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் சூழல் இருப்பதால் இந்த இடத்திற்கு அருகாமையில் மாணவர்களின் கல்வி பயன்பாட்டிற்காக அறிவியல் பூங்காவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அருகிலேயே சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தினால் அங்கு பிரச்சனை ஏற்படும். சுற்றியுள்ள அனைத்து விவசாய நிலங்களும் வீணாகிவிடும். எனவே இங்கு குப்பை கிடங்கு அமைக்கக்கூடாது என காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக பகுதி மக்கள் தெரிவித்திருக்காங்க. காத்திருப்பு போராட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளதால் எவ்வித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்காங்க. திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.